ஆதமின் பிள்ளைகளே, உங்களுடைய அங்கங்களை மறைக்கும் உடையையும் அலங்கார உடையையும் நாங்கள் உங்களுக்கு அருளியிருக்கிறோம். ஆனால் தக்வா உடை, அல்லாஹ்வுக்கான பயமும் கீழ்ப்படிதல் அதுவே சிறந்தது. சூரா அல்-அராஃப் 7:26. அல்லாஹ் உடை என்பது வெறும் உடலை மறைக்க மட்டுமல்ல, மானத்தையும் காத்து தக்வாவையும் வெளிப்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். வெட்கம் மற்றும் கண்ணியம் முமின்கள் பெண்களிடம் அவர்கள் தங்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ளவும், தங்கள் வெட்கங்களை காக்கவும், தங்கள் அழகுகளை வெளிப்படுத்த வேண்டாம் என்று கூறு. சூரா நூர் 24:31. உடை ஒருவரின் வெட்கத்தையும் கண்ணியத்தையும் காக்கும் வகையில் இருக்க வேண்டும். முமின்கள் தொழுகையின் போது தங்கள் அழகான உடைகளை அணிந்து கொள்ளட்டும். சூரா அல்-அராஃப் 7:31. அல்லாஹ் ஒருவரின் உடையில் சுத்தத்தையும் அழகையும் விரும்புகிறான். ஹதீஸ் முஸ்லிம். ஆனால் ஆணவம், வீம்பு, புகழ்ச்சி நோக்கில் உடையணிவது தடை செய்யப்பட்டுள்ளது.
மேலும் இஸ்லாமிய அறிவு காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.